Audio Jungle. Audio Jungle.
Hi, hello, welcome back to my channel. வணக்கம் மக்களே, வணக்கம். இப்போ என்ன பார்த்துட்டீங்க பார்த்தீங்கன்னா, குழம்பு வைக்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துருப்பீங்க, கருவாட்டு குழம்பு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா குச்சி கருவாடு தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் நான் மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுருக்கேன். அதாவது உள்ளே இருக்க அழுக்கு முள் மண்ணெல்லாம் வந்துடும். அதனால் சுடுதண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஆற வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க என்ன பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். தக்காளி 2 பழுத்தது, நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது உளுவை தேவையான அளவு, வெந்தயம் சொல்லுவாங்க, கடுகு தேவையான அளவு, மிளகாய் பொடி தேவையான அளவு, சிக்கன் மசாலா தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம், அதனால தான். மஞ்சத்தூள் தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, குழம்பு மசாலா தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்க. ஒரு 100 கிராம் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் முக்கால்வாசி அளவுக்கு நம்ம ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் வாங்க ஊற்றிடலாம். இது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். முக்கால்வாசி தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலையும் பண்ணலாம், ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வாங்க சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். தமிழ்நாட்டில் அந்த மிக்ஸு கிடைக்கும் நினைக்கிறேன், கடுகு உளுந்தம் பருப்பு. இங்கே அப்படி இல்லை, கேரளா எல்லாமே செப்பரேட் தான். ஸோ அது வாங்கி நான் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். நம்ம அதை சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம வெந்தயம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம், கசப்பாயிரும். இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டுல. கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரணும், கருவி விட்றாதீங்க. கூடவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக கிடைக்கிறனால தான் அப்படியே கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் சும்மா வேஸ்ட்டாக இருந்தால் ஒரு 3 பல்லு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் அளவு சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா விரும்பி சாப்பிட்றீங்களா பூண்டு அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் உடம்புக்கும் நல்லதும் கூட. பார்த்துங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வதங்கிறதுக்காக. குச்சி கருவாடு நம்ம ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கோம். வெங்காயம் அதே மாதிரி 1/4 கிலோ வாங்கினா ஒரு 50 கிராம் மாற்றி வச்சுட்டு அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். பூண்டு உங்களுக்கு அதுவே அதிகமாக சேர்க்கணும் விருப்பம் இருந்தால் வெங்காயம் எவ்வளோ சேர்த்திங்களோ அதே அளவு கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பாருங்கள், நம்ம கருவாடு என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2-3 வாட்டி சுடுதண்ணிலே அலசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பக்கத்தில் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு, கோல்டன் கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுலேயே நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட மாட்டீங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நாங்கள் எல்லாமே காரம் பார்ட்டிகள், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம் கொஞ்சம், ஒரு 1/2 ஸ்பூன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஏன்னா கருவாட்டிலையும் நம்ம போட்டு கழுவிருக்கோம். ஸோ அதனால் ரொம்பவும் ஸ்மெல் அடிச்சிடாமல். மசாலா, குழம்பு மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வீட்டிலே அரைச்ச மசாலா, எங்கள் பாட்டி அரைச்சி தந்தது. கடையிலையும் கிடைக்கிது குழம்பு மசாலா தூள். ஸோ அதை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாரி, ஃபோன் ஸ்டாண்ட் இல்லை, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டாண்டு பாப்பா உடச்சிட்டான். ஸோ அதனால் நான் கையிலே தான் வச்சு எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகுது பார்த்தீங்களா. ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா. இதுலேயே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்துருக்கோம் நம்ம பழுத்தது. சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, நான் 2 தான் சேர்த்துருக்கேன். நம்ம புளியும் ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் 2 தக்காளி போதும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே வதக்கிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்து விட்டால் போதும். நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதே மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலாக்க நிற்கிது பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்படியே கூட சாப்பிட்லாங்க, கருவாடு கூட யூஸ் பண்ணாமல் தொக்கு மாதிரி நல்லா சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு டிப்பாக சொன்னேன். அங்கே நம்ம வேலையை பார்க்கலாம். உண்மையில தாங்க காமெடி சொல்ல, நான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். சரி வாங்க, இதில் புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தான் ஊற்ற போகிறேன். சாரி, நான் ஊற்றுறப்ப எடுக்க முடியல, கேமரா கையில் இருக்கிறனால. பாருங்கள், 2 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். இதில் ஒரு கப்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பும் சேர்த்து போகிறேன். நல்லா நம்ம கொதித்து வரும்போது திக்காயிரும். புளி ஊற்றிருக்கனால ரொம்ப திக்காயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். பக்கத்தில் சாப்பாடு ஆகிட்டுருக்கு. நாங்கள் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. 5 நிமிஷம் 5 நிமிஷம் எடுத்து கேப் விட்டு கேப் விட்டு கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா அடி பிடிக்காமல் வரும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு விதம் நல்லா திக்னஸோடு வந்துருச்சு. கட்டியாக நல்லா புளியும் கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கட்டியாக இருக்கிறது. இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், ரொம்ப இதாயிரும். இங்கே பாருங்கள், நம்ம குழம்பு இங்கே ரெடியாக இருக்குது. நம்ம முக்கியமான குழம்போட ஹீரோவை நம்ம உள்ளே இறக்கிடலாம். பார்த்தீங்களா, குழம்பு எவ்வளோ திக்கு அழகாக சூப்பராக வந்து பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல. பாருங்கள், கருவாடு நம்ம சேர்த்துக்கலாம்.
கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் கூடுனா ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே விட்டுறாதீங்க, ரொம்ப குழஞ்சி உடஞ்சிரும் மீனெல்லாம், கருவாடெல்லாம் ரொம்ப இதாயிரும். ஸோ ரொம்ப வேக விட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் தான் வைக்க போகிறோம். லோ ஃப்ளேம் தான் வைக்க போகிறேன், ஹை ஸ்பீடில் இல்லை. லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. நல்லா வாசனையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கட்டியாக குழம்பா தண்ணியாக வேணும்னு இருக்கிறவ நம்ம கொதிக்க விடும்போதே எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து கருவாடு போட்டு இறக்கிக்கோங்க. பாருங்கள், நான் ரொம்ப திக்னஸோடு வச்சுருக்கேன். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் பாத்திரத்தில். பாருங்கள், சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குச்சி கருவாட்டு குழம்பு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் மறக்காமல். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்றலாம், பசி எடுக்குது. பாருங்கள், சாப்பாடில் அப்படியே மிளகு ஊற்றி பா ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க கருவாட்டு குழம்புனாலே. நீங்களும் சமைச்சு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.